பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு வழக்கு, இது சுவாரஸ்யமான வழக்கும் கூட. நம்ம எல்லாரும் வந்து இதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுக்கு சேவையை செய்து கொடுக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் அந்த சேவைக்கு வந்து லஞ்சமாக வாங்குறாங்க இல்லையா? அப்படி லஞ்சம் வாங்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் அவங்கள கைது செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியும். நிறைய இடங்கள்ல லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செய்கிறாங்க. லஞ்சம் வாங்கும்போது கைது செய்யக்கூடிய நடைமுறை நடக்குது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை சம்மந்தப்பட்ட அவங்க எந்த துறை அலுவலர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க அந்த பேப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கணும். அந்த பேப்பர்ஸின் அடிப்படையில் அந்த துறை, இப்போ குறிப்பாக வருவாய்த்துறை இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன், வருவாய்த்துறையில் ஒரு ஊழியர் கைது செய்யப்படுறாரு அப்படின்னா வருவாய்த்துறை சார்ந்த அந்த தலைமையகத்துக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அந்த சம்மந்தமான குற்றப்பத்திரிகை பேப்பர்ஸ் எல்லாமே வந்து அனுப்பி வைக்கணும். அதை மேற்கோள் காட்டி இவங்க சம்மன் அனுப்பி அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்குவாங்க. இதை தான் நடைமுறையாக வந்து இருந்துகிட்ருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லஞ்ச ஒழிப்புத்துறையில் கைது செய்யப்பட்டும் இந்த தண்டனை வழங்குவதில் தாமதம் இருக்குது. இதில் அரசு அலுவலர்களே அரசு அலுவலர்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்கிறது தான் இந்த வழக்கில் வெளிச்சத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு உண்மையாக இருக்குது. இதில் வந்து வாலண்டியராக ஒருத்தர் தானே தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொண்ட மாதிரி ஒருத்தர் உயர்நீதிமன்றத்துக்கு போய் அவரே வாங்கி கட்டிக்கிட்ட சம்பவம் தான் இது. இந்த சம்பவத்தை முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லஞ்ச வழக்குகளில் சிக்கும் அரசு ஊழியர்கள் மீதான ஒழுங்கு நடவடிக்கை தாமதப்படுத்த அதிகாரிகள் மறைமுகமாக உதவுகிறார்கள் என்று கூறி ஐகோர்ட் கிளை கண்டனம் தெரிவித்திருக்கிறது. கடந்த 2011இல் கரூர் மின்வாரிய ஊழியர் ஒருவர் மீதான சஸ்பெண்ட் நடவடிக்கையை ரத்து செய்து மீண்டும் பணியில் சேர்க்க 5000 லஞ்சம் வாங்கிய வழக்கில் கணக்கு மேற்பார்வையாளர் பணியாற்றிய சரவணன் உட்பட 3 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். பாருங்கள், லஞ்ச வழக்கில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டவரை திரும்ப பணியில் சேர்க்கிறதுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காங்க ஊழியர்கள். அந்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ள வந்து கைது பண்ணிட்டாங்க ஒரு 3 பேரை. அதில் அந்த அலுவலர் பேர் சரவணன் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் கைது செய்யப்பட்ட சரவணனுக்கு 2021இல் குற்றச்சாட்டு குறிப்பாணை வழங்கப்பட்டது. எப்போ கைது செய்கிறாங்க அப்படின்னா 2011இல். எப்போ குற்றச்சாட்டு குறிப்பாணை அனுப்புகிறாங்க அப்படின்னா 2021இல். 10 வருடம் தாமதமாக அனுப்பியிருக்காங்க. இதனால் சரவணன் வந்து ஹைகோர்ட் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒழுங்கு நடவடிக்கைக்கு காலக்கெடு விதித்து அரசும் நீதிமன்றங்களும் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றன. எனினும் எனக்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகு குற்றச்சாட்டு குறிப்பாணை வழங்கப்பட்டிருக்கிறது. இதை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு தலைவர் போயிருக்காரு. இந்த மனுவை நீதிபதி பி. புகழேந்தி அவர்கள் விசாரித்திருக்கிறாங்க. அந்த விசாரணையில் மின்வாரியம் என்ன தகவல் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, மனுதாரர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க லஞ்ச ஒழிப்புத்துறை வசம் இருக்கும் ஆவணங்கள் கேட்கப்பட்டது. அவை கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதால் குற்றச்சாட்டு குறிப்பாணை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது என மின்சார வாரியம் வந்து தெரிவிச்சிருக்கிறது. இதை அடுத்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவு என்ன அப்படின்னா, குற்ற வழக்கு நிலுவையில் இருப்பது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு தடை அல்ல. எனவே ஏற்கனவே ஹைகோர்ட்டு உத்தரவிட்டிருக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எனினும் வேண்டுமென்றே லஞ்ச வழக்குகளில் ஒழுங்கு நடவடிக்கைகளை தாமதப்படுத்துகின்றனர். நீதிமன்றத்தில் லஞ்ச வழக்கு முடிய 10 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் லஞ்ச வழக்கு சிக்கிய 231 ஊழியர்களில் 101 பேர் மட்டுமே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் இருந்து ஆவணங்கள் வராததால் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச வழக்கில் சிக்கும் அரசு ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான ஆவணங்களை சம்பந்தப்பட்ட அரசு துறைகளுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை வழங்குவதில்லை. அரசு துறைகள் இடையிலான இந்த முரண்பாடுகளால் லஞ்ச வழக்குகளில் தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் தாமதம் ஏற்படுகிறது. அரசு ஊழியர்கள் மீதான ஒழுங்கு நடவடிக்கை தொடர்பாக அரசு பல்வேறு அரசாணைகளை பிறப்பித்திருக்கிறது. இருப்பினும் சில அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை எடுப்பதை தாமதப்படுத்தி லஞ்ச வழக்கில் தொடர்புடையவர்களுக்கு மறைமுகமாக உதவி செய்து வருகின்றனர். இதை அரசு வந்து கவனிக்க வேண்டும். இதனால் தங்கள் துறை அலுவலகத்தில் உள்ள ஜெராக்ஸ் நகல் ஆவணங்கள் அடிப்படையில் ஊழியர்கள் மீதான ஒழுங்கு நடவடிக்கை தொடரலாம். ஒரிஜினல் கோப்புக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும்னு இல்லை. அவங்க சம்மந்தமான செராக்ஸ் நகல் உங்களுக்கு ஒன்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை சப்மிட் பண்ணிடுறாங்கன்னா அதை வச்சு நீங்கள் ஒழுங்கு நடவடிக்கை நீங்கள் தொடரலாம் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் கிளை சொல்லியிருக்காங்க. இதற்கு மேலும் ஒழுங்கு நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டால் அந்த தாமதத்திற்கு காரணமான அதிகாரி குறித்து சம்பந்தப்பட்ட துறை தலைவரிடம் தெரிவிக்க வேண்டும். இந்த வழக்கில் மனுதாரர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க 2018 ஒப்புதல் கோரப்பட்டது. 2019 ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதை தாமதமாக கருத முடியாது. தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கருதினாலும் லஞ்ச புகார் தீவிரமானது என்பதால் குற்றச்சாட்டு குறிப்பாணையை ரத்து செய்ய முடியாது. மனுதாரர் விசாரணையை சந்திக்க வேண்டும். மனுதாரர் மீதான லஞ்ச வழக்கை கரூர் நீதிமன்றம் 6 மாதங்கள் முடித்து வைக்க வேண்டும் சொல்லி உத்தரவு போட்டிருப்பாங்க. நீ வழக்கு போட்டாலும் இதை ரத்து பண்ண முடியாது. ஏன்னா நீ லஞ்சம் வாங்கியிருக்க, லஞ்சம் வாங்கினதுங்கிறது நம்ம தேசத்துக்கு விரோதமான செயல். ஆகவே நீ வழக்கு விசாரணை சந்தித்து தான் ஆகணும்னு திரு சரவணன் அவர்களுக்கு ஹைகோர்ட் வந்து உத்தரவு போட்டாங்க. இதுலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் லஞ்ச ஒழிப்புத்துறை ஒவ்வொரு வருடம் கைது செய்யப்படுற நடவடிக்கை அந்த அந்த அலுவலர் மீது ஒழுங்கு நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியல. மேக்ஸிமம் இதில் ரொம்ப அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த தண்டனையிலேருந்து தப்பிக்க வைக்கிறாங்கிறதான் குற்றச்சாட்டு. ஆகவே நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து தாராளமாக இனிமேல் நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். மேக்ஸிமம் வந்து இப்போ ஒரு இந்த வருடத்தில் ஒரு 200 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா எத்தனை பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கு? குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் கேட்காட்டியும் கூட அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து இப்போ ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாதிரி மாவட்டங்களில் மட்டும் கைது செய்யப்பட்ட 2024 25 கைது செய்யப்பட்டவங்க எத்தனை பேர் மீது ஒழுங்கு நடவடிக்கை துறை ரீதியாக எடுக்கப்பட்டிருக்க விவரத்தை தரோம்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நம்ம கேட்கலாம். லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து எத்தனை பேருக்கு வந்து நீங்கள் துறைகளுக்கு வந்து அது சம்மந்தப்பட்ட ஆவணங்களை அனுப்பி வச்சிருக்கீங்க, இல்லை தாமதப்படுத்தி வச்சிருக்கீங்களா, இது போன்ற தகவல் நம்ம கேட்கும் பட்சத்தில் உண்மையிலே அந்த லஞ்சம் வாங்கக்கூடிய அரசு அலுவலர்கள் தண்டிக்கப்படுவாங்க. ஒவ்வொரு அரசு அலுவலரும் இந்த லஞ்சம் வாங்கி தண்டிக்கப்பட்டால் தான் உண்மையிலே பயம் இருக்கும். அடுத்து வந்து லஞ்சம் வாங்காமல் மக்களுக்கான பணியை நேர்மையாக செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ நம்மளோட நோக்கமே என்ன அப்படின்னா, லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு தேசம் இங்கு கட்டமைக்கப்பட வேண்டும். ஏழை எளிய சாமானிய மக்களுக்கும் இங்கே அரசுடைய திட்டங்கள் வந்து சட்டங்கள் வந்து எளிமையாக போய் சேரணுங்கிற ஒற்றை நோக்கம்தான். இந்த தீர்ப்பாணை நகல் நம்மளுக்கு தேடிட்டு இருக்கோம். அப்படி கிடைக்கும் பட்சத்தில் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா இந்த செய்தி நகல் வேணும்னாலும் உங்களுக்கு கொடுக்குறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தகவலை மற்ற உறவுகளுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி.